கன்னியாராசியில் இப்போ வரைக்கும் காங்கிரீட்டாக முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இன்னொன்று, முடிவு நீங்களே இருக்க வேணாம், தானாகவே அமைகிறதுக்கான வாய்ப்புகள். உங்களுக்குன்னு ஒரு ஜெனுனிட்டி இருக்குது, உங்களுக்குன்னு கௌரவம் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. லைஃப்பில் என்னென்னா எல்லாமே ஒரு கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிற பட்சத்தில் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படுறதில்ல. நல்லா இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க, நல்லா சக்ஸஸ் ஆவீங்க. வெளிநாடு பயணம் அது பாசிபிள் நிறையா இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி tamil புத்தாண்டு, வரக்கூடிய tamil புத்தாண்டு, அதாவது சோபகிருது முடிந்து குரோதி ஆண்டு பிறக்குது 13/4/2024 அன்னைக்கு. இந்த குரோதி ஆண்டு எப்படிப்பட்ட ஒவ்வொரு ராசிக்கும் சுப பலனை தருமா அசுப பலனை தருமா அப்படின்னு பார்க்குறப்ப, அந்த வகையில் கன்னியா ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை தரும் அப்படின்னு பார்க்குறப்ப, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல தான் இந்த ஆண்டு உதயமாகுது. அவர் சந்திரன் நிற்கிற ஸ்டாரும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மிருகசீரிடம், அதாவது உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது தான் உதயமாகுது. அப்போ 10ஆம் இடம் அப்படின்றது ஜாபு, வேலை விஷயமாக மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. ஃபேமிலி ரிலேட்டடாக எப்படி இருக்க போகுது அப்படின்னோம்னா 8ஆம் பாவம் தான். ஆல்ரெடி உங்களுக்கு எப்போ சனி 5ஆம் இடத்துல இருந்துச்சோ அப்போ புத்தி தடுமாற்றம் உங்களுக்கும் சரி, உங்களோட லைஃப் பார்ட்னருக்கும் சரி. அதேமாதிரி குரு எப்போ 6ஆம் இடத்துல இருந்தாரோ, 6ஆம் இடம்னாக்கா கும்பத்தில் இருந்தாரோ அப்போலேருந்து ஆரம்பித்தது தான். அதாவது குரு வந்து 7 குடையம்னா 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 ஆண்டுகள் கடுமையான பிரச்சனை. ஒரு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 6ஆம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும், கம்ப்ளீட்டாக ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகும் அப்படின்னு நினச்சோமா. ஆனால் இந்த குரு தான் பண்ண பாடு பெரிய பாடு. ஏன்னா உங்களுக்கு கலத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு, அதேமாதிரி உறவினர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு. இவங்க 2 பேருமே உங்களுக்கு 8ஆம் இடத்துல லாஸ்ட் இயர் கிட்டத்தட்ட இந்த 1 இயராக இருக்காங்க. இப்போ மே மாதம் ஃபஸ்ட்டு டே தான் அவங்க வந்து சுவிட்ச் ஓவர் ஆகிறாரு, உங்களுக்கு ரிசர்வத்துக்கு வராரு. அப்போ இது வரைக்கும் 8 தான் வேலை செஞ்சுருக்கு அப்படின்னோம்னா 8ஆம் இடத்துல யார் இருக்கா அப்படின்னோம்னாக்கா குரு. இப்போ அட் ப்ரெசண்ட்டு மே 1 ரிமூவ் ஆகிறாரு. பட் இருந்தாலும் அந்த இடம் தான் இயங்குகிறது. அந்த இடத்துக்குடைய அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் இருக்கிறது 6ல் இருக்கார். அப்போ பிரச்சனை, வம்பு, வழக்கு அல்லது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அல்லது விவாகரத்து வரைக்கும் போகிறதுக்கான சந்தர்ப்பம், அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலற்ற தன்மை, அல்லது புரிஞ்சாலும் ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் பழி போட்டுக்கிற தன்மை, அல்லது ஒருத்தர் ஒருத்தரை பயங்கரமாக காயப்படுத்துகிற தன்மை, இதுதான் ஓடிக்கிட்டு இந்த ப்ரெசண்ட்டு. அப்போ இதுலேருந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகுமா அப்படின்னம்னாக்கா கண்டிப்பாக ரெக்கவர் ஆகுது. ஏன்னா 8ன்றது அட்லீஸ்ட், அதாவது இப்போ போன வரைக்கும் தான் 8. 8ன்றது கிட்டத்தட்ட நியர்பை இப்போ கடந்துக்கிட்டு இருக்கிறதுனாக்கா குரோதி ஆண்டு மிடில் கிட்டத்தட்ட கம்ப்ளீட்டாக ஒரு ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மேலேயும் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிடும். ஏன்னா குரு 9க்கு வந்துட்டார், அதுவும் சூரியன் சந்திரன் செவ்வாய் சாரத்தில் தான் பயணிக்க போகிறார் அப்படின்றப்ப உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலமான பலன். ஏன்னா உங்களுக்கு சூரியன் யாருன்னா 12 கூடையவர், அவரால் வந்த சிரமங்கள், அவரால் வந்த பிரச்சனைகள், அவங்களால் வந்த வீட்டுக்காரமால் வந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மூத் ஆகுது. வழக்கு வரைக்கும் போயிட்டோம், இனிமேல் ரிவர்ஸ் ஆக முடியாது. ரிவர்ஸுன்றதுக்கு பேச்சே இடம் இல்லை. ஏன்னா அந்த மனுஷனோடய வாழ முடியாது, அந்த மனுஷியோட கூடி வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அப்படின்றப்ப என்னென்னா இதெல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக, அதாவது ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கோ அல்லது வழக்கு இழுத்துக்கிட்டே போகிறத ஒரு பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்போ இதெல்லாமே ஈஸியாக நடக்கும். அதனால் இந்த டைம்ன்றது 8ன்றது உங்கள் மேலே போடப்பட்ட வழக்குகள் அல்லது நீங்கள் தொடுக்கப்பட்ட வழக்குகள் அனைத்துமே ஸ்மூத்தாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 8க்கு 3ஆம் இடம் தான் 10, 10 தான் ப்ளேவாக போகுது. ஜாப்லேயும் ஒரு மாற்றம், வழக்கு வழி நிறைய விடுதலைகள், பிரச்சனைகள் வழி இன்னும் சொல்லப்போனால் கம்ப்ளீட்டாக விடுதலை. கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஆண்டுகள் ஒரு கரையா மாதிரி அரிச்சுக்கிட்டே இருந்தது மனசுக்குள்ளே, உறவுக்குள்ளே, வாழ்க்கைக்குள்ளே. பர்சனல் லைஃபே இல்லை, இனி அவ்வளோதான், நமக்கு வந்து வாழ்க்கைன்ற ஒரு கேள்விக்குறி கூட இல்லை, அது இருக்கா இல்லையான்றது கூட தெரில. இல்லாத ஊருக்கு பயணிக்கிற மாதிரி லைஃப் போயிட்டு எங்கே போகிறோம், எப்படி போகிறோம், என்ன சர்வேல் பண்ண போகிறோம், இன்னும் ஹியூஜ் டைம், எப்போ நாளைக்கு லைஃப் முடிய போதான் கவலை இல்லை. ஆனால் இன்னும் எவ்வளோ காலத்துக்கு, எவ்வளோ ஆண்டுகளுக்கு, எவ்வளோ நாளைக்கு வாழ போகிறோம் அப்படின்றது ஒரு கன்ஃபியூஸில் இருந்தோம். அதெல்லாமே நின்றதில் அதை கம்ப்ளீட்டாக விடுதலை ஆகுது. அதாவது நீடித்த வியாதியிலேருந்தும் சரி, நீடித்த கடன்லேருந்தும் சரி, நீடித்த பிரச்சனைகள்லேருந்தும் சரி, நீடித்த வழக்குகள்லேருந்தும் சரி, கம்ப்ளீட்டாக எல்லாமே ரெக்கவர் பண்ணுறீங்க. இந்த குரோதி ஆண்டுன்றது கன்னியா ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அனுகூலமான ஆண்டாக மாறுறது. ஏன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஜாப் ஜாப் ஜாப், இது வரைக்கும் வேலை, அதாவது வீட்டு பிரச்சனை இருக்கட்டும், கணவர் பற்றிய பிரச்சனை இருக்கட்டும், மனைவி பற்றிய பிரச்சனை இருக்கட்டும், ஆனால் பிரச்சனையெல்லாம் தானாகவே ஸ்மூத்தாக சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து தனக்கு, அதாவது 8ஆம் இடத்துக்கு அது 11ஆம் இடத்துல தான் அட் ப்ரெசண்ட்டு அந்த டைம் ஆஃப் பீரியட். இந்த 3ஆம் இடத்துல உதயமாகுதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் விருச்சிகத்துக்கு. அவர் தனக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். அதாவது அந்த 3ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம் அப்படின்றப்ப கொஞ்சம் வீரிய ஸ்தானத்துக்கு 4ஆம் இடத்துல, அதாவது உங்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துல. எப்போயுமே செவ்வாயை பொறுத்த வரைக்கும், செவ்வாய் சனிகளை பொறுத்த வரைக்கும் தீய கோள்கள், சூரியனாக இருக்கட்டும், செவ்வாய் இருக்கட்டும், சனி இருக்கட்டும், ராகு இருக்கட்டும், கேது இருக்கட்டும், எல்லாமே 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. சுக்கிரன் ஒருத்தர் தான் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா வாழ்வினை தொடர்புடைய நோய்களை தரதோ அல்லது நீங்கள் வந்து என்னென்னலாம் ஒரு என்டர்டெயின்மெண்டான லைஃப்பை என்ஜாய் பண்ணீங்களோ பர்சனல் லைஃப்பில், ஃபிசிக்கல் லைஃப்பில், அதுக்குண்டான கர்மாவுக்கு உண்டான ஒரு ரிட்டர்ன்ஸை தரக்கூடிய பகுதி அது. அப்போ சுக்கிரன் என்ன மாதிரியான கர்மா கொடுத்துருப்பாப்புல, உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு உண்டான கர்மா தான் கொடுத்துருப்பார். அப்போ என்டர்டெயின்மெண்ட்டுக்கு உண்டான கர்மா, அப்போது உழைக்கிறோம், அதுக்கு வரக்கூடிய பொருள் அப்படின்றது நமக்கு அனுபவிக்கிற பொருள். அதாவது சனி ஆதிக்கம் பெற்றிருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உடல் உழைப்பை செலுத்திருப்பீங்க, அதில் வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் பணமாக இருக்கும், ஏதோ சம் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும், அதை என்ஜாய் பண்ணுவீங்க. பட் சுக்கிரன் 6லேருந்து நடத்திருக்காரு அப்படின்னம்னாக்க என்ன பண்ணியிருப்பார், நிறையா விதயங்களில் உங்களுக்கு ஃபிசிக்கலாக தான் என்டர்டெயின் ஆகிருக்கும். அப்போ அது என்ன பண்ணும், வியாதியை தான் கொடுக்கும். அப்போ வியாதி 6ல் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக வியாதிகளை தர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ செவ்வாய் தான் இருக்கார், எதிரிகள் அற்ற தன்மை. இது வரைக்கும் உங்களுக்கு மனைவியே எதிரியாக இருந்தாங்க, கணவனே எதிரியாக இருந்தாங்கன்னாக்கா இப்போ எதிரிகள் அற்ற தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா 6 குடையனும் சேர்ந்து தான் இருக்கான். யாரோட சாரத்தில்னா குருவோட சாரத்தில். இது வரைக்கும் என்னென்னா கன்னியாராசியில் இப்போ வரைக்கும் காங்கிரீட்டாக முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இன்னொன்று முடிவு நீங்களே இருக்க வேணால் தானாகவே அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த 7ஆம் அதிபதியும் பார்த்தீங்கன்னா குரு மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு மாறுறார். அப்படின்றப்ப அவர் தன்னுடைய மாற்றம் பெற்று உங்களுடைய ராசியை 5ஆம் பார்வையாக பார்க்க போகிறார். அது ஆல்ரெடி உங்களுக்கு கேந்திராதிபதி, அவர் 4க்கும் 7க்கும் அதிபதி. அவர் உங்களுக்கு 9ஆம் இடத்துலேருந்து பாக்கியஸ்தானத்துலேருந்து உங்கள் ராசியை பார்வையிடுறது அப்படின்றது மிகப்பெரிய யோகம். அப்படின்றப்ப இந்த டைம் வந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும், இது வரைக்கும் நீங்கள் பல்ல கடிச்சிட்டு வந்துட்டேன், இந்த மனுஷனை விடக்கூடாது, இந்த மனுஷனை விடக்கூடாது, விடக்கூடாதுன்னு மீன்ஸு உங்களுக்கு வேறு ஆள் இல்லாமல் இல்லை, வேறு போக்கடம் இல்லாமல் இல்லை, ஒரு வேறு வழி இல்லாமல் இல்லை, உங்களுக்குன்னு ஒரு ஜெனுனிட்டி இருக்குது, உங்களுக்குன்னு கௌரவம் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. எனக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி குருவாக இருக்கிறப்ப அவங்க ஒரு பர்ஃபெக்ஷனான லைஃப் பேரை தான் பெறுவாங்க. எப்பயுமே 7ஆம் இடத்துல குரு இருந்தால் அவங்களுக்கு என்னென்னா ரொம்ப பொசசிவ்னஸ் இருக்கிறதோட அவங்க வந்து முழு ஆளுமை செலுத்துறதுக்கான வாய்ப்புகளை தான் கேட்பாங்க, பார்ப்பாங்க. அது நீங்கள் உங்களால் தர முடியாது. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்கள் மேலே ரொம்ப அதீதமான எப்பயுமே ஒரு கோபம் எங்கே வரும், ஒரு வேகம் எங்கே வரும், ஒரு நம்ம மேலே ஒரு அலிகேஷன் அதிகமாக எப்போ வைப்பாங்கனாக்கா நம்ம மேலே அக்கறையற்ற தன்மையில் இருக்கவங்க வைக்க முடியுமா? வைக்க முடியாது. அப்போ நம்ம மேலே ஆதிக்கமும் அக்கறையும் செலுத்துகிறவங்க பார்த்திங்கனாக்கா அன்பு அதிகமாக வைக்கிறவங்களாக தான் இருப்பாங்க. அப்போ யார் மேலே நம்ம அன்பு வைக்கிறோமோ, அப்போ யார் மேலே நம்ம அதிகம் அக்கறை படுறோமோ அவங்க மேலே தான் நமக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்களில் நமக்கு நெகட்டிவாக அவங்க நடந்துக்கிட்டாங்கனாக்கா உடனே பெரிய அளவில் கோவம் வந்துடுது. அதாவது நம்ம இருக்கிறப்ப அவர் வந்து இன்னொருத்தரை பார்க்குறாரு, இன்னொருத்தவங்களை பார்க்குறாங்க அப்படின்னம்னா நமக்கு எவ்வளோ கோவம் வருதுன்னாக்கா அது வந்து என்னன்னாக்கா அவங்க ரசிக்கிறாங்கன்றதெல்லாம் கிடையாது. அவங்க இந்த நமக்கான பொசசிவ்னஸ், நமக்கானவர் நமக்கானவள் அப்படின்ற மாதிரி ஒரு நமக்கான பொசசிவ்னஸ் அந்த இடத்துல நம்ம ஜர்க்கு லைஃப்பில் என்னென்னா எல்லாமே ஒரு கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிற பட்சத்தில் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படுறதில்ல. ஆனால் நம்ம ரொம்ப இன்டெப்த்தாக நம்ம மனசுக்குள்ளே ஒரு விஷயத்தை, அதாவது ரொம்ப ஒரு டிவி பார்த்துட்டு ஒரு ஃபுட்டு சாப்பிட்றீங்கனாக்கா ஃபுட்டோட டேஸ்ட்டே உங்களுக்கு தெரியாது. ஏதோ ஒரு இப்போ மேகசின் படிச்சுட்டு ஒரு ஜூஸை குடிச்சிங்கன்னா ஜூஸோட டேஸ்ட்டே தெரியாது. ஆனால் எதுவுமே செய்யாமல் ஒரு ஃபுட்டை ரசித்து சாப்பிட்றப்ப அதில் ஏதாவது சின்ன கல் இருந்தாலோ, சின்ன உப்பு குறைஞ்சாலோ, சின்னதாக காரம் கூடியிருந்தாலோ உங்களுக்கு எவ்வளோ உடனே கோவம் வருது. ஏன்? நீங்கள் அதை ரசித்து சாப்பிட்றீங்க, ரசித்து சுவைக்கிறீங்கன்னு அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் யார் மேலே அன்பு அதிகமாக வைக்கிறீங்களோ அவங்க கொஞ்சம் ஸ்ரிங்கானா கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அது என்ன ஆகுது, வார்த்தைகள். ஏன்னா உங்களுக்கு 2 சுக்கிரன் இந்த இடத்துல, சுக்கிரனும் உங்களுக்கு பாக்கியாதிபதியும் அவர் தான். அவர் 9 குடையவரும் அவர் தான், சுக்கிரன் தான். அவரும் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா அதே 7ஆம் இடத்துல இருக்கார். இந்த 7ஆம் இடத்துல ராகு, புதன், சுக்கிரன். பாக்கியாதிபதியும் 7ல் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். இது வரைக்கும் நான் எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, இனிமேல் ரீஜாயின் பண்ணுறதுக்கான காலமும் இருக்குது. அதாவது சரி, ஒன்ஸ் ஏதோ எப்போயோ தப்பு பண்ணிட்டேன், இப்போ ஏதாவது திரும்பி வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இந்த குரு பயிற்சி அப்படின்னு இல்லாமல் இந்த குரு பயிற்சியும் சப்போர்ட் பண்ணுது. ஆனால் குரோதி ஆண்டுன்றது மிகப்பெரிய அளவில். ஏன்னா 7ஆம் இடத்துல தான் குரு, ராகு, புதன் இருக்குது. அப்போ நீங்கள் எங்கே உங்கள் லக்னாதிபதி, உங்கள் ராசியாதிபதி யார்? கன்னிக்கு அவர் புதன். புதன் 7ஆம் இடத்துல போய் இருக்கிறது அப்படின்றப்ப நீங்கள் தான் சரண்டர் ஆவீங்க, நீங்கள் தான் அப்ளாஜி கேட்பீங்க. அதாவது நீங்கள் வந்து மன்னிச்சிருக்கேன்னு சொல்ல மாட்டீங்க, நீங்கள் வந்து இறங்கி போவீங்க. நீங்கள் இறங்கி போகிறதுனால தப்பு கிடையாது. எப்பயுமே என்னென்னா ஒரு விஷயத்த நம்ம வந்து இறங்கி போகிறது இழிவாக நினைப்பாங்களோ, வேறு போக்கடம் இல்லாமல் இங்கே வந்துட்டாங்க போல இருக்குது அப்படின்னு ஒரு இகழ்வாக அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இதில் ஈகோஸை உடைக்கிறது நீங்களாக இருந்தீங்கனாக்கா உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னு அர்த்தம். இல்லை இல்லை நான் என் ஸ்டாண்டில் அப்படியே இருப்பேன். ஏன்னா கன்னியாராசிகளை பொறுத்த வரைக்கும் இருக்க முடியாது. ஏன்னா உங்களை விட ஒரு குரு, நீங்கள் புதன் தான். நீங்கள் வந்து விகடமாக பல விஷயங்கள்லேருந்து பல ஞான விஷயங்கள்லேருந்து தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஆனால் அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஜெனுனிட்டி, அவங்களுக்குன்னு ஒரு, ஏன்னா நீங்கள் வந்து உரசி பார்க்குறது ஈகோவை தான் உரசிருப்பீங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு சில வழக்கம் இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு அதிபதி புதனும் அங்கே தான் இருக்கார். யார்? ரேவதி. சனி 4 5 குடையவரும் அங்கே தான் இருக்கார். குரு 4 7 குடையவரும் அங்கே தான். அப்போ 7 4 5 எல்லா பாவங்களும் அந்த 7ஆம் இடத்துல தொடர்பு கொள்ளுதுன்றப்ப உங்களுக்கு அந்த இடத்துக்கு அதிபதி தான் குரு. அப்படின்றப்ப புதனுக்கு குரு எப்பயுமே ஒரு படி மேலே தான். அப்படின்றப்ப நீங்கள் அனுசரித்து போகிறத பட்சத்தில் உங்களோட லைஃபு சூப்பராக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் போட்டி பந்தய தேர்வுகள்ன்றது 3ஆம் இடம் தான். 3 கூடிய செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுன்றது எக்ஸாம் வைஸு நீங்கள் எந்த எக்ஸாம், போட்டித் தேர்வு, ஒரு ஹையர் எஜுகேஷன் தேர்வு, இதெல்லாமே பண்ணிங்கனாக்கா சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏதாவது இப்போ ஏதாவது ஒரு தேர்வு, ஒரு நீட் தேர்வாக இருக்கட்டும், அல்லது ஃபாரின் போகிறதுக்கான தேர்வாக இருக்கட்டும், அல்லது ஹையர் எஜுகேஷனுக்கு உண்டான இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், இதெல்லாமே மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கலங்கவே தேவையில்லை. இந்த குரோதி ஆண்டு கன்னியாராசிகளுக்கு திருமணம் மட்டும் ஒரு விஷயத்தில் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன்னாக்கா உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி குரு 9ல் இருக்கார். அதே நேரத்தில் ராகு, புதன், சுக்கிரன் இருக்கிறது மறுமண திருமணங்களுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணும். பட் முதல் திருமணத்துக்கு கொஞ்சமாக ஹெல்ப் பண்ணும். கொஞ்சமாக ஹெல்ப் பண்ணனாக்கா அதில் ஃபேக்கான பர்சன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் டயக்னைஸ் பண்ணணும், கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். அப்போ இந்த குரு பயிற்சிக்கு பிறகு நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அந்த ஸ்ட்ரென்த்து உங்களுடைய பிரெயினுக்கு, உங்களுடைய நாலேஜுக்கு வரும். அதாவது யாரோ ஒருத்தர் நபர், இவர் இப்படியாப்பட்ட நபராமில்ல, இவங்க இப்படியாப்பட்ட நபராமில்ல அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து இந்த குரோதி ஆண்டு அப்படின்றது முதல் திருமணத்துக்கு நீங்கள் கொஞ்சம் அவங்கள டயக்னோஸ் பண்ணி அதுக்கப்புறமா மேரேஜ் பண்ணுறது பெஸ்ட்டு. அதே மறுமண திருமணங்கள்னாங்க நிறைய ஈஸியாக, ஏன்னா 7 9 மிக்ஸ் ஆனாலே மிகப்பெரிய மிக்ஸ்னாக்க 7ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியோடு சாரம் பெற்றாலோ அந்த மூமெண்ட்டு நடந்தாலோ இந்த இடத்துல 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல யாரோட சாரத்தில் இருக்காருனாக்க செவ்வாய் சாரத்தில் இருக்கார். அப்புறம் உங்களுக்கு சந்திர சாரத்தில், சந்திரன் 11 குடையவன், இளைய தாரம் அப்படின்றது 11ஆம் இடம், மறுமணம் அப்படின்றது 11ஆம் இடம். சப்போர்ட் பண்ணால் தான் மறுமணம்ன்றது நடக்கும். அந்த ரோகிணியில் குரு பயணிக்கிறப்ப நிறைய பேத்துக்கு கிட்டத்தட்ட ஓப்பனிங்கில் இல்லாட்டியும் இந்த ஆண்டு இறுதியில் கிட்டத்தட்ட நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த டைமிங்லேருந்து மறுமண திருமணங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நல்ல வரன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வேறு ஒன்றும் கிடையாது. ஜாப் வைஸு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓன் பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னம்னாக்கா அதில் ஒரு மிகப்பெரிய, ஏன்னா 9ஆம் இடம்ன்றது ஏற்கனவே பண்ண பிஸ்னஸை விட அடுத்த ஒரு அடிஷ்னல் துணை தொழில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த டைம் வந்து நீங்கள் எனர்ஜெட்டிக்காக இறங்கினா போதும், சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வேலை அப்படின்றது 6ல் இருக்கிற சனியும் செவ்வாயும் பார்த்துக்குவாங்க. அங்கே புதிய வேலையை உங்களுக்கு இன்ட்ரோ பண்ணுவாங்க. நல்லா இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க, நல்லா சக்ஸஸ் ஆவீங்க. வெளிநாடு பயணம் அது பாசிபிள் நிறையா இருக்குது. ஏன்னா 9ல் குரு இருந்தாலே அது வெளிநாட்டு பயணத்தையும் குறுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உல்லாச பயணங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஜாப் வைஸ் வெளியே போய் படிக்கிறதுக்கோ, ஏன்னா அவர் வந்து 4 குடையவனாக இருக்கார். அப்போ உயர்கல்வி படிக்கிறதுக்காக கூட வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதனால் இந்த ஆண்டு குரோதி ஆண்டு கன்னியா ராசி நாள் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்தை ஒரு பெரிய ஒரு ஹைட்ரஜன் பாம்பு வச்சு தகர்த்த மாதிரி நீங்கள் மிகப்பெரிய அளவில் எல்லாமே தவிடுபொடியாகி சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மேற்கொண்டு ஏதாவது ஒரு கேள்வி இருப்பின் அதை உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பொறுத்து போட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதிகபட்சம் கமெண்ட் பாக்ஸில் நான் பதில் பதிவிட்டுருவேன். இல்லை ப்ரீஃபாக பார்க்கணும், என்னுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக நான் தெரிஞ்சுக்கணும் பார்க்கணும் அப்படின்றவங்க உங்களுடைய டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்தை திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க தயவுசெய்து, ஏன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. வாட்ஸ்அப் பண்ணும் பட்சத்தில் கம்பெனிலேருந்து அல்லது நானும் யார் அட்டன் பண்ணுறாங்களோ அந்த வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி பார்க்குறவங்க உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. அதில் சொல்லக்கூடிய ஃபார்மாலிட்டிஸை கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு உண்டான கேள்விகள், உங்களுக்கு உண்டான இந்த ஆண்டு ரெண்டு எப்படி இருக்கும் அல்லது ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக வாய்ஸ் மெசேஜ் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிவிடுவேன். நன்றி, வணக்கம்.